வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, mahalaya amavasai இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் நம்ம செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயத்தை பார்க்க போறோம். ஒன்று என்ன அப்படின்னா, இன்று முழுவதும் எரிய வேண்டிய ஒரு தீபத்தை பார்க்க போறோங்க. இந்த வீடியோ நீங்க எப்ப பாக்குறீங்களோ அந்த நேரத்துல இருந்து நீங்க இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி mahalaya amavasai அன்று இந்த ஒரு பொருளை வாங்கி வைத்து படையல் வைத்தீங்க அப்படின்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பொருள் இருக்கு. அதை எந்த முறையில வைக்கணும் அப்படின்றதையும் வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே mahalaya amavasai அன்னைக்கு முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னும் அன்றைய தினம் முன்னோர்களுக்குரிய தினம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தினத்துல மற்ற வழிபாடுகளை செய்வது அப்படின்றது அந்த அளவிற்கு பிரசித்தியாக இருக்காதுங்க. ஆனா கண்டிப்பான முறையில மற்ற தெய்வங்களை வழிபாடு நம்ம அன்றைய தினம் மேற்கொண்டோம், வழிபாடுகளை செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. mahalaya amavasai தினத்தன்று காலையில முன்னோர்களுக்கு திதி tharpanam கொடுப்பது அப்படின்ற நிகழ்வு நம்ம எல்லோரும் செய்வோம். ஒரு சிலர் வீட்டிற்கு ஐயரை அழைத்து வந்து திதி கொடுப்பாங்க. இன்னும் சிலரோ ஆலயத்திற்கு சென்று அங்கு திதி tharpanam கொடுத்து விட்டு வருவாங்க. எப்படி செய்வதாக இருந்தாலும் அன்றைய தினம் ஐயருக்கு தானம் தரணுங்க. ஒருவர் சமைத்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு தானம் செய்யணும். அதுல என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம தானமா கொடுக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். அதுலயும் குறிப்பா இடம்பெற வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னா, அகத்திக்கீரைங்க, வாழைக்காய், கருணைக்கிழங்கு. கருணைக்கிழங்கை நீங்க நறுக்கி கொடுக்க கூடாது, அப்படியே முழு கிழங்காக தான் கொடுக்கணும். சேனைக்கிழங்கு கொடுக்கணும். இஞ்சி, அரிசி, பயத்தம்பருப்பு, நெய், பால், தயிர், கடுகு, சீரகம், மிளகாய், புளி, சாப்பிடுவதற்கு ஒரு வாழை இலை, இதை எல்லாத்தையும் நீங்க கண்டிப்பான முறையில தானம் கொடுக்கணுங்க. முன்னோர்களுக்கு tharpanam கொடுப்பதாக இருக்கும் பட்சத்துல நாளைக்கு பதினொன்றையில இருந்து பன்னெண்டு இருபது மணிக்குள்ள செய்யலாம். அதே போல மதியம் ஒரு மணியில இருந்து ஒரு மணி எட்டு நிமிடத்துல இருந்து மூன்று மணி வரைக்கும் செய்யலாம். இந்த நேரத்துல tharpanam கொடுக்க முடியாது அப்படின்றவங்க தங்களுக்கு வசதிக்கேற்றா போல பயன்படுத்தி கொள்ளலாங்க. ஆனா நான் சொல்லியிருந்த அந்த நேரத்துல நீங்க tharpanam கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் அதிக பலன் கிடைக்குங்க.
அன்றைய தினம் கண்டிப்பான முறையில அரச மரத்துக்கு அடிக்கு சென்று அங்கு ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து எட்டு திரிகளை போட்டு கடுகு எண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படின்றது முன்னோர்களோட ஆசிர்வாதத்தை பரிபூரணமாக கிடைக்க செய்யுங்க. அதே மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டு பூஜை அறையில உப்பு தீபம் எரியிற மாதிரி பார்த்து கொண்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் முற்றிலும் நீங்குங்க. இதே போலதான் மாலை நேரத்துல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. மகாலட்சுமி தாயாரோட படத்தை எடுத்து வைத்து வாசனை நிறைந்த மலர்களால மகாலட்சுமி தாயாரோட பாடல்களை கூறி அர்ச்சனை செய்தோம் அப்படின்னாலும் நல்ல பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி குங்கும அர்ச்சனை செய்யணுங்க. அர்ச்சனை செய்ததுக்கு அப்புறம் அந்த குங்குமத்தை தேனோட கலந்து நம்மளுடைய வீட்டு நிலைவாசல் இருக்கு இல்லையா, அந்த வாசல்ல ஸ்வஸ்திக் சின்னம் வரையணுங்க. இப்படி வரையும் பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்ததா வீடு முழுக்க சாம்பிராணி தூபம் போடுவது அப்படின்றதும் ரொம்பவே நல்லதுங்க. அதுலயும் அமாவாசை அன்று வெண்கடுகை சேர்த்து நீங்க தூபம் போடுவது அப்படின்றது இன்னும் நல்ல பலனை கொடுக்குங்க. அதே மாதிரி அமாவாசை வழிபாட்டு நாள்ல முன்னோர்களுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் பொழுதும் வணங்கும் பொழுதும் அவர்களோட பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம பண கஷ்டம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொருள் என்ன அப்படின்றத இப்ப பார்க்க போறோங்க. இந்த அமாவாசை வழிபாடு பல முறை செய்தாலும் கூட அதுல முக்கியமானது அப்படின்னா அனைவரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா திதி tharpanam கொடுப்பது. tharpanam கொடுப்பது, எள்ளு நீர் இறைப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நம்ம எப்பயும் போல செய்துடுவோம். அதையும் நான் சொல்லியிருந்த அந்த டயத்துல செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கடுத்து எல்லை வைத்து வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா எல்லை வைத்து அப்படியே வணங்குவது அப்படின்னு கிடையாது. அப்படியே எல்லை வாங்கி வைத்து வணங்கக்கூடாதுங்க. இந்த எல்லை கடைக்கு சென்று எள் உருண்டையாக வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும். இதுல இனிப்பு கலந்து இருக்கக்கூடிய அந்த எள்ளுருண்டையை வாங்கி படையலில் வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த எள்ளுருண்டையை ஒற்றைப்படையில இருக்கும்படி பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை நீங்க வாங்குறதுல ஒரு ஒற்றைப்படை இல்லைன்னா கூட நீங்க வைத்து படைக்கும் பொழுது ஒற்றைப்படையில அதை வைத்து படையல்ல வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றத செய்திடுங்க. இதை வைத்து வணங்கிய பிறகு வீட்டுல இருக்கிறவங்க அதை சாப்பிடணுங்க. இதை வைத்து வணங்கும் பொழுது முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து நம்மளுடைய துயரங்கள் அனைத்தையும் நீக்குவதுடன் குடும்பத்துல நிம்மதியும் ராஜபோக வாழ்க்கையும் வாழ்வதற்கான வழியை அவங்க காட்டுவாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த அமாவாசை வழிபாட்டு தினத்துல நிச்சயம் யாருக்காவது ஒருவருக்கு நீங்க அன்னதானம் வாங்கி தருவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த மாதிரி அன்னதானம் வாங்கி கொடுக்கும் பொழுது அதுல எள்ளுருண்டையும் சேர்த்து வாங்கி கொடுப்பது அப்படின்றது இன்னும் ரொம்பவே விசேஷமான பலனை கொடுக்குங்க. இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கோவிலுக்கு நெய்யை தானமாக வாங்கி தருவது. அதுவும் சுத்தமான நெய்யை நம்ம தானமாக வாங்கி தரணுங்க. நீங்க வாங்கி தரும் அந்த நெய்யை தெய்வத்திற்கு, தெய்வத்தோட சந்நிதிக்கு விளக்கு ஏற்றி எரியும் பொழுது அந்த தீபச்சுடரில் தெய்வத்தின் முகம் பிரகாசிப்பது போல உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தானத்தை வருகின்ற மகாலய பட்ச அன்னைக்கு செய்வது, மகாலய அமாவாசை அன்று செய்வது அப்படின்றது செய்திடுங்க. நான் சொல்லியிருந்த அமாவாசை வழிபாட்டுல இந்த இந்த மூன்று விஷயங்களைய தவறாம செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பம் என்றென்றைக்கும் பண கஷ்டம் இன்றி, நோய் நொடி இன்றி நிம்மதியாக வாழ இந்த வழிபாட்டின் மூலம் வழியை தேடிக்கொள்ள முடியுங்க. நான் சொல்லியிருந்த இந்த எளிமையான வழிபாடுகளை அமாவாசை தினத்தன்று செய்யும் பொழுது முன்னோர்களோட ஆசீர்வாதம் மட்டும் இல்லாம மகாலட்சுமி தாயாரோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இது மாதிரி பரிபூரணமாக இந்த ஆசீர்வாதம் கிடைத்தது அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்தேன் இந்த பொருளை வாங்கி வைத்து படைத்து வழிபாடு செய்வது அப்படின்றதையும் தானங்கள் செய்வது அப்படின்றதையும் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கங்க. அதே மாதிரி நாள் முழுவதும் ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு தீபம் இருக்கு இல்லையா, அந்த தீபத்தை நாளைய தினம் ஏற்றி வைக்க போறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.